இந்த மாநாட்டுக்கான சிறப்புரையாக தமிழிலம் தமிழ் பண்ணையின் உரிமையாளர் நிறுவனர் ஐயா இறையழகன் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக மேடை அழைக்கிறோம். குறுவனம் அமைத்து மிக பெரும் ஒரு மாதிரி பண்ணை குறுங்காடை உருவாக்கி பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் இயற்கை வேளாண்மையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் இறையழகன் ஐயாவை வரவேற்பதில் உங்கள் அனைவரும் சார்பாக வரவேற்கிறோம். தமிழ்நாட்டின் மிக முக்கியமான சூழலியல் செயல்பாட்டாளரும் தமிழ்நாட்டில் இந்த கனிம கொள்ளைகள் மற்றும் இந்த முக்கியமாக மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த மிகப்பெரிய பிரச்சனைகளை சீர் செய்யறதுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு மக்கள் மத்தியிலையும் சூழல் சார்ந்து மிக முக்கியமாக களமாற்றிய ஓசை காளிதாஸ் ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக மேடைக்கு அழைக்கிறோம். அதே போல இன்று வெகு மக்கள் வழியே எழுத்து வழியே இந்த சூழல் சார்ந்தும் சிற்று உயிரினம் சார்ந்தும் இந்த சூழலியல் சார்ந்தும் மிகப்பெரிய ஆய்வை செய்து எழுத்தாகவும் கள செயல்பாட்டாளராகவும் இருக்கும் ஐயா கோவை சதாசிவம் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக மேடை அழைக்கிறோம். இப்பொழுது நிகழ்வின் சிறப்புரையை இறையழகன் அவர்கள் மேடை அழைக்கிறோம்.
கெஞ்சுவதில்லை பிறர்பால், அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோல் எழுந்தால் எஞ்சுவதில்லை, உலகில் எவரும் எதிர் நின்றே. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டு இயக்கத்தினுடைய இயற்கை உழவர் மற்றும் உணவு பாதுகாப்பு மாநாட்டுக்கு வந்திருக்கின்ற உங்களை எல்லாம் மகிழ்வோடு காண்கிறேன். இந்த மாநாடு ஒரு நண்பர் சொன்னதைப் போல ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்க வேண்டியது, அல்லது ஐயா நம்மாழ்வார் மறைந்த பிறகு ஓரிரு ஆண்டுகளிலாவது அது நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் 10 ஆண்டுகள் கழித்து நடைபெறுகிறது. ஆனாலும் இந்த அளவுக்கு வெற்றி அடைந்திருக்கிறது இந்த ஈரோடு மாநாடு. இந்த வெற்றி தமிழ் நிலம் முழுவதும் பரவ வேண்டும் என்பது என்னுடைய பெரு விருப்பம். அதை எதிர்காலத்திலே அனைவரும் இணைந்து செய்வோம். இன்னொரு செய்தியையும் இந்த மாநாட்டிலே நாம் சொல்ல மறந்துவிட்டோம். ஏற்கனவே நம்முடைய தோழர் இளம் சென்னியன் சொன்னது போல கிடை மாடு, அந்த மேய்ச்சல் நிலம், அதை யாரும் பெரிதாக சொல்லவில்லை. அதுபோல இன்னொருத்தையும் நாம் சொல்ல மறந்துவிட்டோம். அதுதான் கல் தடை.
கல் தடையை நீக்க வேண்டும் என்று இந்த மாநாடு கோரியிருக்க வேண்டும். கல் தடைக்கும் இயற்கை வேளாண்மைக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் என்னுடைய இளமை காலத்திலே என்னுடைய தாயார் கல் இருக்கும் இடத்திற்கு சென்று ஒரு மரத்து கல்லை வாங்கி எங்களுக்கு கொடுப்பார், எங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு, அக்கா தங்கைகளுக்கு. அது ஒரு பெரிய பழக்கமாக இருந்தது. அது ஒரு நோய் எதிர்ப்பு ஆற்றலை நமக்கு கொடுத்தது. இயற்கை வேளாண்மையிலும் அது பயன்படுகிறது. இப்பொழுது நாம் மதிப்பு கூட்டு இடுபொருள்களை செய்கிறோம் அல்லவா? பஞ்சகவியம். இது பஞ்சகவியத்துக்கு ஒரு கரும்பு சாறை சேர்க்க சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்பு நம்மாழ்வார் சொன்னது கல்லை சேர்க்க சொன்னார். ஆனால் இன்று கல் இல்லை. இது போன்ற செயல்களுக்கு கல் தடை நீக்க வேண்டும். கல் தடையை இப்பொழுது எல்லோரும் சொல்கிறார்கள், தென்னை விளைச்சல், தேங்காய் விளைச்சல் குறைந்தது என்று. இதுவும் எனக்கு நினைவு வருகிறது. அந்த காலத்திலே ஒரு மரம் காய்க்கவில்லை, தென்னை மரம் காய்க்கவில்லை என்றால் 2-3 ஆண்டுகளுக்கு கல்லுக்கு கொடுப்பார்கள். கல் இறக்கிய பிறகு அதை காய்க்க விட்டால் வெகுவாக அந்த 2-3 ஆண்டு விளைச்சலையும் சேர்த்து அது காய்க்கும். அது எனக்கு நினைவு இருக்கிறது. ஆகவே இந்த மாநாடு அந்த கல் தடையையும் நீக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கோரிக்கை வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அடுத்து நம்மாழ்வார் சொல்வார், வயல்வெளி ஒரு வெறும் உணவு உற்பத்தி செய்கிற இடமாக மட்டும் இருக்கக்கூடாது, அது ஒரு வகுப்பறையாகவும் இருக்க வேண்டும். வகுப்பறையாக மட்டும் இருக்கக்கூடாது, அது நீங்கள் அனுபவிக்கும் இடமாகவும் இருக்க வேண்டும் என்பார். அவர் நேரடியாகவே சொல்வார். நான் சொல்ல இருக்கிற தலைப்பு, பேச இருக்கிற தலைப்பு வேளாண் சுற்றுலா. நம்மாழ்வார் இது புதியதல்ல. நம்மாழ்வார் ஆரம்ப காலத்திலே சொன்னது, உன் வயல்வெளிக்கு வரப்பில வருவர்களை வரப்பில நடக்கவை, அவர்களுக்கு பயிர்களை சுற்றி காண்பி, என்னென்ன செய்கிறாய் என்று சொல், உன் பக்கத்திலே ஏரி இருக்கும், ஏரியிலே குளிக்கவை வருபவர்களை, உன் ஏரிக்கரையிலே மரங்களை வளர்த்து அதில் நடக்கவை, அதில் வண்டி மாட்டு வண்டியை ஓட்டு அவர்களை அது கூட்டிச் செல் என்பார். அதுதான் வேளாண் சுற்றுலா. அந்த வேளாண் சுற்றுலாவை இப்பொழுது நான் கையில் எடுத்துக்கிறோம், எங்களுடைய அமைப்பும் கையில் எடுத்திருக்கிறது.
ஐயா அந்த காலத்தில் சொன்ன வேளாண் சுற்றுலாவை தமிழ்நாடோ இந்தியாவோ கண்டுகொள்ளவில்லை, இத்தாலி கண்டுகொண்டது. இப்பொழுது இத்தாலியில் 50,000 உழவர்கள் வேளாண் சுற்றுலா மையங்களை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கடுத்து உலகத்திலே அதிகமாக அமெரிக்கா ஒரு 30,000 வேளாண் சுற்றுலா நடுவங்கள் அங்கு இருக்கிறது. இந்தியா இன்னும் கண்டுகொள்ளவில்லை, தமிழ்நாடு அதை இன்னும் தொடவே இல்லை. நம்ம இந்தியாவில் இருக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு 600 உழவர்கள் இணைந்து வேளாண் சுற்றுலா அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். சென்ற ஆண்டு அவர்கள் தங்களுடைய விளைநிலை விளைச்சலை விட, அந்த வருமானத்தை விட அதிகமாக 60 கோடி ரூபாய் ஈட்டியிருக்கிறார்கள் மகாராஷ்டிராவிலே. ஆனால் நாங்கள் இப்போ ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம், தமிழ்நாடு வேளாண் சுற்றுலா கூட்டமைப்பு என்று நம்முடைய அரசை அணுகியிருக்கிறோம், அதனுடைய துறை செயலாளர்களை அணுகியிருக்கிறோம், அமைச்சர்களையும் அணுகியிருக்கிறோம். அவர்கள் ஆரம்ப கட்டத்திலே வேகமாக இருந்தார்கள், ஏனோ தெரியவில்லை, இப்பொழுது பெரிதளவிலே கண்டுகொள்ளவில்லை. வேளாண் சுற்றுலா என்பது ஒரு பெரிய இதுவே இல்லை. வேளாண் சுற்றுலா எப்படி எங்களுடைய தமிழ் நிலம் தமிழ் பண்ணையில் நடைபெறுகிறது என்பதை சொல்கிறேன். அதுவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் வேளாண் சுற்றுலாவினுடைய கருப்பொருளாக. தமிழ் நிலம் தமிழ் பண்ணை வேளாண் சுற்றுலா நடுவம் செங்கல்பட்டு மாவட்டத்திலே மாமல்லபுரத்துக்கு அருகிலே ஒரு 15 ஏக்கர் பரப்பளவிலே அமைந்திருக்கிறது. முதலில் நான் அதை உணவு காடாக தான் அமைத்தேன். இப்பொழுது அங்கே 300க்கும் மேற்பட்ட வகையான மரங்கள் இருக்கின்றன. மொத்த மரங்களுடைய எண்ணிக்கை 15,000 தாண்டி இருக்கிறது. அந்த மரங்களுக்கு இடையிலே முதலிலேயே பழ மரங்களை நட்டேன். அது வித்தியாசமாக நம்மாழ்வாரிடம் அது ஆலோசனை கேட்டேன். நான் இந்த பண்ணையை தொடங்கியது 2009. சென்னைக்கு வரும்போதெல்லாம் ஐயாவை சந்திப்பேன். ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா இது மாதிரி நீங்கள் சொல்லுவீங்கல்ல, வீட்டை சுற்றி கொய்யா இருக்கணும், சப்போட்டா இருக்கணும், மாமரம் இருக்கணும், பலா மரம் இருக்கணும், வாழை மரம் இருக்கணும், வேப்ப மரம் இருக்கணும்னு சொல்லுவீங்கல்ல, ஏன் அதை பண்ணையில் பண்ணக்கூடாது அப்படின்னு. செய்யலாமையா செய்ய அப்படின்னாரு. நீ நிறைய போய் பயணம் பண்ணியா, நீ பண்ணையை தொடங்கிறதுக்கு முன்னே போய் நிறைய பயணம் பண்ணணும்னு அவரே சில பண்ணைகளை சொன்னார். நான் அந்த பண்ணைகளையும் பார்த்தேன். 2 ஆண்டுகள் இந்தியா முழுதும் பயணம் பண்ணேன். அப்புறம் வந்து ஐயாவை பார்த்தேன். ஐயா நீங்கள் சொன்ன பண்ணையெல்லாம் பார்த்தேன், நானும் நிறைய போய் இந்தியா முழுதும் பார்த்தேன், எதுவும் எனக்கு பிடிபடலை, எதுவும் திருப்தி அடையலைன்னு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் ஏன் உன்னை போய் பார்க்க சொன்னேன் அப்படின்னாரு. ஏன்னா உன் மனதில் எதுவும் நினச்சிருக்கிற, அது நீ செய், ஏன்னா நிலம் ஒண்ணுது, உழைப்பு ஒண்ணுது, பணம் ஒண்ணுது, நீ செய். எதுவாக இருந்தாலும் ஒன்று மரம் வரும், இல்லைன்னா பழம் வரும், காய்கறி வரும், நீ எதனா செய்யினார். அது மாதிரி மரம் நடும்போது உடனே கூடவே பழ மரங்களையும் நட்டோம், கூடவே காய்கறிகளையும் மூலிகைகள், இது மாதிரி எல்லாம் ஒரு உணவு காடை உருவாக்கினோம். அருமையாக வந்தது. ஒரு பழமர ஒரு குழி எடுப்போம், 2க்கு 2 குழி, ஒரு ஓரத்தில் செம்மரம், ஒரு ஓரத்தில் நெல்லி மரம். ஒரு குழி எடுப்போம், ஒரு ஓரத்தில் தேக்கு இருக்கும், ஒரு ஓரத்தில் வேங்கை மரம் இருக்கும். இது மாதிரியான எல்லாரும் சிரிச்சாங்க, நான் இது மாதிரிலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இன்று வந்து பாருங்கள், இப்பொழுது கடந்த 2-3 ஆண்டா பழமரங்கள் விளைச்சல் குறைஞ்சிருச்சு. ஏன்னா என்னுடைய மரங்கள் 70-80 அடி உயரம் போயிடுச்சு. ஒவ்வொரு மரமும் இந்த அளவுக்கு ஒரு 2 அடி 3 அடி விட்டம் கொண்ட மரங்களாக ஆகிவிட்டது. சரி, இதை என்ன வேற மாதிரி பயன்படுத்திக்கலாம்? ஒரு இது விளக்கமாக சொல்ல வேண்டியிருக்கும். என்னுடைய தொலைபேசி என்ன சொல்றேன், உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் 93 400 47 779. என்னுடைய பெயர் இறையழகன். வேளாண் சுற்றுலாவை வாய்ப்புள்ள உழவர்கள் கண்டிப்பாக கையில் எடுக்க வேண்டும். ஒரே ஒரு செய்தியை மட்டும், சென்ற ஆண்டு ஒரு பள்ளியிலிருந்து 400 பிள்ளைகள் வந்திருந்தார்கள். அன்று மட்டும் செலவு போக எனக்கு கிடைத்த வருமானம் 2 லட்சம் ரூபாய். எந்த வேளாண்மையில் இது கிடைக்கும்? நான் போன ஆண்டு நான் எடுத்த வருமானம் தமிழ் நிலம் தமிழ் பண்ணையிலிருந்து வேளாண் சுற்றுலா மூலமாக நான் எடுத்த வருமானம் கிட்டத்தட்ட 20 லட்சம். நம்முடைய வெற்றிமாறன் அவர்கள் என்னுடைய பண்ணையினுடைய வழிகாட்டி. வருகிற பிள்ளைகளுக்கெல்லாம் அவர்தான் பாடம் எடுப்பார். நிறைய பிள்ளைகள் வரும்போதெல்லாம் அழைப்பேன், வருவார். அதை நீங்களும் செய்ய வேண்டும். வேளாண்மை வெற்றியில் அடுத்த படி வேளாண் சுற்றுலா. இதை தமிழ்நாடு முழுவதும் பரவலாக்குவோம் என்று கூறிய வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
மிக்க மிக்க நன்றிங்க ஐயா. ஓசை காளிதாஸ் ஐயா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தெரியும் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும். நேற்று முதல் கனமான செய்திகளை உளமாற வாங்கியிருக்கிறீர்கள். உங்களிடம் புதிதாக சொல்வதற்கு எந்த செய்தியும் என்னிடம் இல்லை. ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரு பெரும் முயற்சி எடுத்து இப்படி ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கும் அமைப்பாளர்களை நெஞ்சம் நிறைந்து வாழ்த்துவதற்காக இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன். வெகு தொலைவில் இருந்து வேளாண் பணிகளை விட்டுவிட்டு 2 நாட்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இருக்கிற உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலைப்பு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு, இயற்கை உழவர் இயற்கை உணவு பாதுகாப்பு மாநாடு என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நான் கொஞ்சம் மாறுபட்டு பார்க்கிறேன். இயற்கை உழவர் உணவு இது மூன்றையும் பாதுகாக்க வேண்டும். ஒரு சூழலியலாளனாக நான் அப்படித்தான் பார்க்கிறேன். உணவை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்று யாருக்கும் சொல்லித்தர வேண்டியதில்லை. எல்லா அரசுகளும் உணவு பாதுகாப்பை முதன்மைப்படுத்துகின்றன, அது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் உணவை எப்படி பாதுகாப்பது, அதுதான் இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். உணவை பாதுகாக்க வேண்டும் என்றால் உழவர்களை பாதுகாக்க வேண்டும். ஆகவே உழவர் பாதுகாப்பே உணவு பாதுகாப்பின் அடிப்படை. அதை எல்லோரும் புரிந்திருக்கிறோம். அந்த உழவர் பாதுகாப்பில் இயற்கை வேளாண்மை அல்லது வேறு எந்த பெயர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். நேற்றிலிருந்து அதை பற்றி பேசியிருக்கிறோம். இந்த பூச்சிக்கொல்லிகளுக்கு, களைக்கொல்லிகளுக்கு, ரசாயன உரங்களுக்கு இடம் தராத ஒரு வேளாண்மையை முன்னெடுப்பவர்கள் தான் இங்க கூடியிருக்கிறோம். அப்படி முன்னெடுக்கும் போதுதான் உழவர்களை காப்பாற்ற முடியும். இவற்றோடு இந்த ரசாயனங்களுக்கு, பூச்சிக்கொல்லுக்கு எதிரான குரல் கொடுக்கிற போது ஒட்டுமொத்த உழவை காப்பாற்ற வேண்டும் என்றால் நமக்கு இன்னொரு முக்கிய இடத்தை நாம் பார்க்க வேண்டும். இயற்கை பாதுகாப்பு, அதற்கு கற்றுத் தருவது 2000 ஆண்டு தமிழ் மரபு. ஏன்னா உணவு பாதுகாப்பை எல்லாரும் பேசுறோம். ரெண்டு பேர் சந்திச்சிட்டீங்கன்னா முதல்ல நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம், அப்புறம் சாப்பிட்டீங்களான்னு கேட்போம். இது மரபு. என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்போம் உரிமையா. ஆனா சாப்பாடுனா என்ன, உணவுனா என்ன, இப்படி யாராவது கேட்போமானா கேட்க மாட்டோம். கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும்? உணவுனா என்ன? எனர்ஜி, ஆற்றல் தருவது உணவு, சுவை தருவது உணவு, இப்படி நிறுத்திக்குவோம். ஆனா இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும், இந்த கேள்வியை 2000 வருடத்துக்கு முன்பாக குடப்புலவினார் என்கிற தமிழ் புலவன் கேட்டான். உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. உணவுனா நிலமும் நீரும். ரோட்டோரத்துல பாட்டி விற்கிற இட்லியில இருந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல விற்கிற பீஸா வரைக்கும் நிலமும் நீரும் இல்லாத ஒரு உணவை யார் தயாரிக்க முடியும்?
அப்படின்னா உணவு பாதுகாப்பு என்பது நிலத்தையும் நீரையும் பாதுகாப்பதில் தான் இருக்கிறது. இயற்கை பாதுகாப்பில் தான் உணவு பாதுகாப்பின் அடிப்படை இருக்கிறது என்கிற நம்முடைய ஒரு தமிழ் மரபை உலகெங்கும் கொண்டு போய் சேர்க்கிற வேலைதான் இந்த இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இதுல இயற்கை வேளாண்மை செய்கிறோமா இல்லையாங்கிறது வேற விஷயம். வேளாண்மைக்கே இன்றைக்கு பெரு ஆபத்து. வேளாண்மை செய்கிற நிலங்களை வேகமாக இழந்து வருகிறோம். நகரமயமாதலுடைய கோர முகம் கண் முன்னால் வேளாண் நிலங்களை அபகரித்துக் கொண்டிருக்கிறது. இவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு பெரும் செயல் திட்டம் நம்மிடம் தேவைப்படுகிறது. ஏன்னா அரசு ரெண்டு விதமா யோசிக்குது. பாலிசி மேக்கர்ஸ், சட்டம் இயற்றுபவர்கள் அல்லது ஆலோசனை கூறுபவர்கள், நம்ம கிட்ட தண்ணி இல்ல, வேளாண்மைக்கு ஆள் இல்ல, வேளாண்மை செய்யலனா பரவாயில்ல, வேற நாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணிக்கலாம், வேற இடத்துல இருந்து இறக்குமதி பண்ணிக்கலாம், இங்க வேற ஏதாவது பண்ணலாம். வளர்ச்சிக்கான வேறொரு குறியீடை அவர்கள் சொல்கிறார்கள், அதை நியாயப்படுத்துகிறார்கள், அதற்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். அப்படின்னா என்னுடைய வேளாண்மை நிலத்தை இழக்க நம்ம இழந்துடலாம், அதை மாத்திக்கலாம், வேற எதுக்காக மாத்திக்கலாம்னு அவங்க முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த தருணத்தில் தான் நாம் வேளாண் பாதுகாப்பு மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படின்னா இந்த வேளாண்மை செய்யக்கூடிய இடங்களை காப்பாற்ற வேண்டியது இந்த வேளாண்மை, உணவு எல்லாவற்றையும் காப்பாற்றுவதற்கான அடிப்படையாக இருக்க வேண்டும். இவற்றை செய்வதற்கு என்ன செய்யணும்னு கேட்டா இது உழவர்களால் மட்டும் முடியாது. அது இயற்கை வேளாண்மை உழவர்களா யாரா இருந்தாலும் சரி, உழவர்களை தாண்டி இந்த உணர்வு, இந்த செயல்பாடுகளுக்கான ஒரு ஆதரவு போய் சேர வேண்டும். உணவை சாப்பிடுகிற எல்லோருக்கும் போய் சேர வேண்டும். இந்த மாநாடு உழவர்களுக்கான மாநாடு அல்ல. உணவு பாதுகாப்பு என்பது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பாதுகாப்பு. ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பங்களிப்பை இதில் கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்தாக வேண்டும். ஒரு உணர்ச்சி வந்திருக்குது. விவசாயம் அப்படின்னு ஒரு திரைப்படத்துல ஒரு வசனம் கேட்டா நம்ம பையன், நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டு பையன் கை தட்டுறான். அப்படின்னா வேளாண்மை முக்கியம்னு அவனுக்கு தெரியும். வேளாண்மை முக்கியம்னா எதை காப்பாற்றணும்? வேளாண் நிலங்கள் அழிந்து வருவதை நாம் நிறுத்த வேண்டும் என்ற உணர்வு அவர்களுக்கு போய் சேரணும். இளைய தலைமுறைக்கு இந்த 2 நாள் பேசிய செய்திகளுடைய சாரங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய அவசியம் கட்டாயம் நம்மிடம் இருக்கிறது. வேளாண்மையை தாண்டி ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய குரலாக இந்த இயற்கை உணவு, இயற்கை உழவர் பாதுகாப்புக்கான அவசியத்தை உணர்த்துகிற போதுதான் நாம் அடைய போகிற இலக்கை நாம் அடைய முடியும். அந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் குரலாக ஒலிப்பதற்கு பல்வேறு தளங்களில் எங்களை போன்றவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த வேகத்தை இன்னும் அதிகப்படுத்துகிற போது இனி வருகிற ஆண்டுகளில் நடைபெறுகிற மாநாடுகளில் இன்னும் பல வெற்றி செய்திகளை நாம் காண்போம். அந்த வெற்றி செய்திகளை அடைவதற்கான விதையாக இந்த பெருவிழா மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி மீண்டும் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்க ஐயா. பல்லுயிர் சூழல் பாதுகாப்பு என்று பேசப்படும் சூழ்நிலையில் பல காலத்திற்கு முன்னாடியே பல இளைஞர்களை, இன்று இருக்கும் இளைஞர்களை அவர்தான் ரொம்ப அந்த பல்லுயிர் சூழல் பற்றின பாடங்களை எடுத்து வளர்த்து எடுத்தார். அப்படியாக ஓசை காளிதாஸ் ஐயா அவர்கள் மாணவர்கள் நிறைய இங்கே இருக்காங்க. மிக்க நன்றிங்க ஐயா. அதைத் தொடர்ந்து சூழலியலை இன்னைக்கு நிறைய எழுத்துலையும் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். எழுத்து வழியாக பார்த்துட்டு இருக்கும்போது அதை கதை வழியாக குழந்தைகள் பெரியவங்கன்னு மனசுல பதிகிற மாதிரி மிக ஆழமாக எடுத்துட்டு போனதில் கோவை சதாசிவம் ஐயா மிக முக்கியமானவர். அவரை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எங்கே எல்லாம் நல்லது நடந்து கொண்டிருக்கிறதோ அங்கே எல்லாம் மக்கள் திரளாக இருப்பார்கள் அல்லது குறைவாக இருப்பார்கள். இங்கே திரளாக இருந்து குறைவாக இருக்கிறார்கள். ஆக 2 நாட்கள் வேறு எங்கும் காணாத அளவுக்கு 2 நாட்கள் 60 ஆளுமைகள் பேசுவதை இருந்து கேட்டு குறிப்பெடுத்து தன்னுடைய மனசில் ஏற்றி போயிருக்கிற எல்லோரையும் வாழ்த்தியும் இதை இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு திருவிழா அப்படின்னா அது வெறும் திருவிழாவா போயிருக்கு. இது மாநாடு. இயற்கை உழவர் உணவு மாநாடு. மாநாடு என்றால் தீர்மானங்கள் வேண்டும். மாநாடு என்றால் கோரிக்கைகளும் வேண்டும். கோரிக்கைகளும் தீர்மானங்களும் இல்லாத எந்த மாநாடும் இல்லை. நான் இதற்கு முன்பு பல மாநாட்டுக்கு போயிருக்கிறேன். குறிப்பாக விவசாயிகள் மாநாட்டுக்கு போயிருக்கிறேன். அந்த மாநாட்டில் 2 தீர்மானங்களை நிறைவேற்றுவார்கள். 2 தீர்மானங்களில் ஒன்று, உரத்துக்கும் உயிர்கொல்லி மருந்துக்குமான மானியத்தை வெட்டுங்கள். அது தெரியுது, செயற்கை உரமும் உயிர்கொல்லி என்று தெரிந்தும் அதற்கு மானியம் கேட்கிற தீர்மானங்களை தப்பி தவறி கூட போடாத மாநாடு முதல் முதலில் தமிழ்நாட்டில் ஈரோட்டில் சித்தோட்டில் நடக்கிறது என்பது நமக்கு பெருமையான விஷயம்.
சரி, இந்த மாநாட்டில் என்ன செய்தி சொல்றது? 60 ஆளுமைகள் பேசி முடித்த பிறகு நாம் என்ன செய்தி சொல்வது? நாமும் சில தீர்மானங்களை போட வேண்டும், நாமும் சில கோரிக்கைகளை வைக்க வேண்டும். முதலில் நூற்றுக்கணக்கான சின்ன சின்ன அமைப்புகள் தமிழ்நாடு முழுமைக்கும் இருந்து, புதுச்சேரி உள்ளிட்டு சின்ன சின்ன அமைப்புகள் ஒன்றாக கூடி ஒரு பெரிய தேன்கூடு போல் உட்கார்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு கூட்டமைப்பை, ஒருமையான கூட்டமைப்பை, அதற்கு ஒரு நல்ல தலைமையை, நல்ல செயற்குழுவை உருவாக்கி பல கோரிக்கைகளை உருவாக்குங்கள். எதிர்காலத்தில் அது மிகவும் தேவையானது. இன்னொன்று, முதலில் இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும். உலகம் இப்போது இயற்கையைத்தான் பாதுகாக்க சொல்கிறது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இத்தாலி நாட்டிலே உலகமெங்கும் இருக்கிற விவசாய பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஒரு மாநாட்டில் காலநிலை குறித்து பேசினார்கள். இப்போது இருக்கிற காலநிலையும் பருவநிலை மாற்றமும் எதிர்காலத்தில் உணவு உற்பத்தியை வெகுவாக பாதிக்கும், சந்தேகமே இல்லை. யாம் இப்போது இயற்கையை பாதுகாத்தால் உழவையும் உணவையும் பாதுகாக்கலாம். நமக்கு 3 விதமான கடமை இருக்கிறது. முதலில் காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தை குறைப்பதற்கு, இயற்கையை காப்பாற்றுவதற்கான ஒரு திட்ட வடிவத்தையும் இந்த மாநாடு எடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு நீங்கள் போன ஆண்டு உலகத்துக்கு சொல்லுவாங்க உலக வெப்பமயமாயிருச்சுன்னு, அப்ப யாரும் நம்பல. காளிதாஸ் போன்றவர்களெல்லாம் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு உலக வெப்பம் என்று பேசியவர்கள். போன ஆண்டு இந்தியாவிலேயே அதிக வெப்பம் பதிவான மாவட்டம் ஈரோடு. மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, தோழர்களே, உழவர்களே, உழத்திகளே, போன ஆண்டு இந்தியாவில் அதிக வெப்பம் பதிவான மாவட்டம் ஈரோடு தான் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டால் தப்பு தவறி நாம் மார்ச்சிலோ ஏப்ரலோ இந்த மாநாட்டை இங்கு நடத்தி இருக்க முடியாது. அவ்வளவு வெப்பம், அவ்வளவு பருவநிலை மாற்றம். துபாய் போன்ற நாடுகளில் ஒரே நேரத்தில் 2 மணி நேரத்தில் 50 சென்டிமீட்டர் மழை பெய்து ஒட்டகங்களை வீதியில் உருட்டி கொண்டு போகிறது. பருவநிலை மாறி இருக்கிறது, காலத்தில் வெப்பம் கூடியிருக்கிறது. இனி பயிர் செய்வதை நாம் பார்த்து செய்ய வேண்டும். ஆனால் இத்தாலி மாநாடு நமக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லி இருக்கிறது. அந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டால் நம் மாநாட்டினுடைய வெற்றியாக இருக்கும் என்று கருதுகிறேன். அந்த இத்தாலி மாநாட்டின் 3வது நாள் முடிவில் சொல்லுகிறார்கள், இனி மண்ணுக்கு ஏற்ற உணவு.
எந்த மண்ணில் எந்த உணவு கிடைக்குமோ அந்த மண்ணை விளைவித்தால் தான் இனி அந்த மக்களுக்கான உணவு கிடைக்கும். இனி ஒற்றை பயிரான அரிசியை, ஒற்றை பயிரான கோதுமையை எந்த நாடும் விளைவிக்க முடியாது. மண்ணுக்கேற்ற உணவை நோக்கி மக்களே முன்னேறுங்கள் என்பது அந்த மாநாட்டினுடைய தீர்மானமாக இருந்தது, அந்த மாநாட்டினுடைய ஒரு முடிவாக இருந்தது. அதையே நாம் முன்முடிவாக ஏற்று இயற்கையை முதலில் பாதுகாத்து உழவை பாதுகாப்போம். உழவர்கள் செய்கிற உற்பத்திக்கு நியாயமான விலையேற்று அவர்கள் போராடினாலும் நாம் நியாய விலைக்கடைகளில் நம் உணவை, குறிப்பாக இயற்கை உழவர்கள் உற்பத்தி செய்கிற உணவை நியாய விலைக்கடை வரையிலும் கொண்டு வருவதற்கான கோரிக்கையை, தீர்மானத்தை நாம் உள்ளபடியே நிறைவேற்றுவோம். நாம் பண மரங்களை இப்போது நட்டு வளர்த்திருக்கிறோம். நியாய விலை கடைகளின் அஸ்காவுக்கு பதிலாக கருப்பட்டியை தருவதற்கு நாம் கோரிக்கையை வைப்போம். ஆமா, கோரிக்கைகளும் தீர்மானங்களும் இல்லாதும் ஏது மாநாடு? ஆக இயற்கையை முதலில் பாதுகாக்க வேண்டும். காலநிலை பிறழ்வை, பருவநிலை பிறழ்வையும் உள்வாங்கி நாம் முன்னேறுவோம். அன்பான தோழர்களே, இந்த வாரம் குறிப்பாக ராமலிங்கர் அடிகளார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய அந்த மகான் பிறந்த 150வது ஆண்டு நினைவிலே எனக்கு ஒன்று தோன்றியது. ஒன்று சொல்லி இருக்கிறார். நீங்கள் கோயிலுக்கு போய் உண்டியில் போடுகிற காணிக்கையை காட்டிலும் பசித்த ஒருவனுக்கு உணவு கொடுப்பீர்களே, ஆனால் கடவுள் அதுக்கு மகிழ்ச்சி அடைவார் என்றார். நண்பர்களே, தோழர்களே, நீங்கள் கடவுளை மகிழ்ச்சி படுத்துகிற மாநாட்டை உள்ளபடியே நடத்தி இருக்கிறீர்கள். ஆக கடவுளை மகிழ்ச்சி படுத்த தெரிந்தவனுக்கு மனிதனையும் மகிழ்ச்சி படுத்த தெரியும், மண்ணையும் மகிழ்ச்சி படுத்த தெரியும். மாநாடு வெல்க, மாநாடு வெல்க, மாநாடு வெல்க என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.